ஆஞ்சநேயா ராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மைய யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். கோயம்புத்தூர் ஏஆர்ஓ மதுரை, தேனி, திண்டுக்கல், நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், கரூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி போன்ற மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களிடமிருந்து கோயம்புத்தூர் ஏஆர்ஓக்கான அப்ளிகேஷன் வருகின்ற இருபத்தி ஒம்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபது முதல் ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அப்ளிகேஷன் வரவேற்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ரேலி டேட் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாரதியார் யூனிவர்சிட்டி கேம்பஸில் வருகின்ற ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் முப்பது ஜனவரி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கு. இதற்கான உடற்பயிற்சி மற்றும் எழுத்துத் தேர்வு வகுப்புகள் நம்முடைய ஆஞ்சநேயா இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம் எழுமலையில் நடந்துகிட்டு இருக்கு. இதற்கான முயற்சி செய்யக்கூடிய இந்திய இராணுவத்திற்கு முயற்சி செய்யக்கூடிய tradesman, G D, technical, nursing assistant, clerk போன்ற போஸ்டிங்க்கு பயிற்சி பெறக்கூடிய முயற்சி செய்யக்கூடிய மாணவர்கள் ஆஞ்சநேயா இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம் எழுமலை மதுரை மாவட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுமாறு மிகவும் அன்புடன் அழைக்கின்றோம். நம்முடைய பயிற்சி மையத்துடைய மிக சிறப்பான அம்சம் வந்து கேட்டிங்கன்னா மிகச்சிறந்த உடற்கை உடற்கல்வி ஆசிரியர்களால் மிக சிறப்பான ஃபிசிக்கல் ட்ரைனிங் கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அகாடமிக்கல் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மிக்கு எந்த ஸ்டாண்டர்டில் கொஸ்டின் இருக்குமோ அதை விட எக்ஸ்ட்ரீம் லெவல் நம்முடைய trained heavy practised and trained experienced staff members நம்முடைய பயிற்சி மையத்தில் இருக்கிறதுனால எக்ஸாமுக்கு மிகச் சிறப்பான முறையில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஆஞ்சநேயா இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம், எழுமலை, மதுரை மாவட்டம். நன்றி.